அனைவருக்கும் வணக்கம். சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளி ஆய்வுக்காக எட்டு நாள் பயணமாக சென்றவர். இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. அந்த சிக்கலை சரி செய்து சரி செய்து இருநூத்தி எண்பத்தி நாலு நாட்கள் அங்கேயே தங்கியிருக்கின்றார். அவரை பற்றி நாம் பேசியே ஆக வேண்டும். ஏன்னா வந்து அவர் ஒரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர். சொல்லப்போனால் இந்தியர், இரும்பு பெண்மணி, இரும்பு இதயம் கொண்ட பெண்மணி. அந்த அளவுக்கு தைரியத்தோடும் துணிச்சலோடும் அங்கு ஒன்பது மாதங்கள் தங்கியிருந்திருக்கிறார். அப்பொழுது எவ்வளவு தைரியம் வேண்டும் ஒரு பெண் சாதனைக்காக உயிரை பணயம் வைத்து அந்த விண்வெளி ஆராய்ச்சி கூடத்தில் தங்கி கின்னஸ் சாதனையை படைத்துள்ளார். இதற்கு மேல் சாதனை எதுவும் இல்லை என்ற அளவுக்கு வீர தீர செயல்களை செய்து காட்டியுள்ளார். அவர் குஜராத் மாநிலம் ஜுலாசன் என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர். அவருடைய தந்தையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்திருக்கின்றார். அங்கே படித்து பட்டம் பெற்று பல துறைகளில் பைலட்டாக அந்த மாதிரியான சுனிதா வில்லியம்ஸ் விஞ்ஞானியாக மாறியுள்ளார் நாசாவில். அங்கிருந்து விண்வெளி ஆராய்ச்சிக்காக எட்டு நாள் இப்படித்தான் வந்து அவர்கள் ஏழு பேராக குழுவாக சென்று அங்கே சென்று ஆய்வு நடத்திவிட்டு திரும்பியிருக்கிறார்கள். இது இதற்கு முன்னும் இரண்டு முறை சுனிதா அவர்கள் சென்றிருக்கிறார். ஆனால் இந்த முறை ஒரு சிஸ்டம் கோளாறு காரணமாக அந்த சிஸ்டத்தை சரி செய்ய வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. அவர் பூமிக்கு வர தாமதமும் ஏற்பட்டது. நாட்களும் ஒவ்வொரு நாளும் கழிந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு நிமிடமும் அவருக்கு திக் திக் என்று இருந்தது. ஆனால் திக் திக் என்று இருந்தது வந்து அவருக்கு இல்லை, இங்கே உள்ளவர்களுக்குத்தான். நாசா விஞ்ஞானிகளுக்கு, மற்றபடி அவங்க குடும்பத்தாருக்கு, அனைவருக்குமே உலகமே அதை உற்று கவனித்து கொண்டிருந்தது. ஒன்பது மாத காலம் அங்கேயே இருந்து, இந்த பூமியை போல் அது இல்லை, பூமியில் இருந்து அப்படியே நேர் எதிராக அது மாறி இருக்கக்கூடியவை. மேலே எந்த பொருளை வைத்தாலும் அது அந்த வைத்த இடத்தில் இருக்காது, அப்படியே பறந்து கொண்டு சுழன்று கொண்டு தான் இருக்கும். அதுபோலத்தான் மனிதர்களும் சுழன்று கொண்டு இருப்பார்கள். இந்த த மேலிருந்து இங்கே கீழ் விழுந்தால் எப்படி இருக்குமோ அங்கே வந்து மேல் நோக்கித்தான் அந்த புவியீர்ப்பு சக்தி இருக்கும். இரத்த ஓட்டங்கள் தலைக்கு செல்லும். அங்கே இப்போ பூமியில் வந்து நம்ம பாதங்களுக்கு செல்லும் என்றால் அங்கே தலைக்கு செல்லும். உடல் நிலையில் மாற்றம் ஏற்படும், வளர்ச்சி ஏற்படும், பருமன் ஏற்படும். சில நேரங்கள் இப்படியெல்லாம் பல சவால்களை சமாளித்து இவ்வளவு நாள் இருந்து கொஞ்சம் கூட ஒரு பயம் இல்லாமல் தைரியமாக சிரித்த முகத்தோடு தான் அவர் அங்கே இருந்திருக்கின்றார். இருந்து சாதனை படைத்து அவர் வந்து பூமிக்கு வரும்போது வரும்போதும் அவருக்கு எத்தனையோ தடங்கல்கள், அதையெல்லாம் கடந்து ஒவ்வொன்றாக சவாலாக எடுத்துக்கொண்டு உயிரையே பணயம் வைத்து வெற்றிகரமாக அந்த பூமியில் வந்து தங்கியிருக்கின்றார். அவருக்கு உலகமும் வாழ்த்து சொல்கிறது. இந்தியாவும் அவர் பிறந்த இந்த மண், இந்த இந்தியாவை சார்பில் அனைவரும் வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தைரியமான பெண்மணி, ஒரு இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவர் என்றால் நமக்கு பெருமைக்குரிய ஒரு விஷயம். அதனால் அனைத்து மக்களும் அவரை பாராட்ட வேண்டும். அவர் பிறந்த ஊரான குஜராத் ஒரு கிராமம்தான். அந்த கிராமத்துக்கு அவர் திரும்ப வர வேண்டும் என்று பிரதமர் மோடி அவர்கள் கூட ஒரு கோரிக்கை வைத்துள்ளார். ஏன்னா இதற்கு மேலே அந்த பெண்மணிக்கு எந்த சாதனையும் இல்லை. சாதித்து காட்டிய நபர் கிண்ண கின்னஸ் சாதனையை படைத்து விட்டார்.